Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க property பார்த்தீங்கன்னா ஹைவே டச்சிங்கில் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் நாலு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த property அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து பாலக்காடு போகக்கூடிய ஹைவேஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா பாலக்காடோட பார்டர், கேரளா பார்டர்னு சொல்லுவாங்க, அந்த பார்டர் டச் ஆகக்கூடிய இடத்துல இந்த property அமைஞ்சிருக்குங்க. இந்த property தான் இப்போ பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க பார்ப்போம். இந்த property பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை மீட்டர் வழித்தடம் என்ஹெச் ரோட் டச்சிங்கில் இந்த property அமைஞ்சிருக்குங்க. இந்த property சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வீடுகள் பக்கத்தில் இருக்குது. இந்த property மாத்திரமே கொஞ்சம் எம்டியாக அக்ரிகல்ச்சராக அப்படியே இருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிறப்போ ரோட்டுக்கு left side, right side, opposite side எல்லா சைடு வீடுகள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி நம்ம ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கலாம். நம்ம இதோட விலைக்கு பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டு மூன்று டு அஞ்சு வரைக்கும் விற்கிறாங்க. அது விற்கிறது அந்த ரேட்டு. property வந்து பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நேரடியாக உட்காந்து நீங்கள் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் property விற்கணுங்கிற ஒரு இது மோட்டிவேஷனில் இருக்கனால கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பக்கத்தில் எல்லாமே நல்ல ரேட் இருக்குது. நேரடியாக விசாரிக்கிற பார்த்தீங்கன்னா சென்ட் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒருத்தர் மூணே முக்கால் ரூபாய்க்கு விற்றுருக்காரு. இதான் இந்த ஏரியாவோட ரேட்டுங்க. இதில் வந்து வீட்டு மனையாக பிரித்து வச்சுக்கிறவங்க சரி, ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கிறாலும் சரிங்க, அல்லது அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு நல்ல பெரிய வில்லா டைப் வீடு கட்டணும், பார்டரில் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் பண்ணலாம். அல்லது ஒரு வணிக நோக்கத்தோட பார்டரில் நம்ம இருக்கனால ஏதாவது இந்த அக்ரிகல்ச்சர்ஸ் சம்மந்தமாகவோ இல்லை ஃபுட் ஐட்டம்ஸ் ஏதாவது ஒரு டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக ஏதாவது வைக்கணும்னு நினச்சிங்கன்னா சூப்பரான ஒரு ஏரியாங்க. அது தமிழ்நாடு பார்டர்லேயே இந்த property அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் கேரளா கூட டச் ஆகும் தமிழ்நாட்டுக்குள்ளே. இந்த பார்டரில் யாராவது நம்ம அந்த மாதிரி பிஸ்னஸ் ஓரியன்டலாகவும் இல்லது வீடு வச்சுக்கலாம் அப்படின்னா, இல்லது வீட்டு மனைகள் இந்த மாதிரி ஏதாவது டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இது நீங்கள் சாய்ஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு property ஒர்த்தாக இருக்குது, ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. சரிங்களா? பக்கத்தில் விற்கிற ரேட் இதுதான், யார் போய் பார்த்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுலேருந்து எதாவது கணிசமாக குறைச்சி வாங்கலாம். property பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கணும் அப்படின்னாலே பூமி வடக்கு சரிவாக இருக்குங்க. கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலேருந்து உனியற பூமி வரும். அதுக்கடுத்த பூமிக்கு அப்புறம் ரயில்வே ட்ராக் வரும் உங்களுக்கு. சரிங்களா? ஆகவே உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா நாலு பவுண்டரிகளும் பக்கா இருக்குது. பூமி உள்ள ஸ்கொயராக இருக்குது. உள்ளே ஒரு எலக்ட்ரிக் போஸ்ட் இருக்குது. லைன் எது வேணாலும் நம்ம தாராளமாக லைன் எடுத்துக்கலாம். வாட்டர் சோர்ஸுக்கும் நல்ல ஒரு கிரவுண்ட் லெவல் வாட்டர் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இதில் property really ஒர்த்துள்ள property.
பக்கத்தில் விற்கிற விலையை விட கொஞ்சம் கம்மியாக நம்ம வாங்கலாம். யாராவது ஒரு ஏக்கர் நீங்கள் வீடு கட்டுறக்கோ இல்லை வேறு ஏதாவது வணிக நோக்கத்தோடு பார்த்துருந்தீங்கன்னா இது நீங்கள் தாராளமாக சாய்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஹைவேஸ் ரோட் டச்சிங்கில் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நம்மளோட சேனல் எப்போ வந்தாலுமே மார்க்கெட் விலையை விட கம்மியாக வரும். அதே சமயத்துலைங்க நம்மளுடைய வெப்சைட்டில் நல்லா அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வேகமாக இப்போ நிறைய ப்ராப்பர்ட்டி போட்டிருக்கோம். கூடிய விரைவில் Coimbatore இல் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயும் ஒவ்வொரு பகுதியிலும் எவ்வளோ விலை கம்மியான ப்ராப்பர்ட்டிகள் நம்மளுக்கு வருமோ அதெல்லாமே சர்ச் பண்ணி டீம் வச்சு அந்த ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ணுறோம். எல்லா ப்ராப்பர்ட்டிகளும் யூடியூப்பில் கொடுக்க முடியாதுங்க. ஆனால் வெப்சைட்குள்ளே வந்து கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். Secret property, silent property, prime property எல்லாமே நாங்கள் கண்டிப்பாக அதில் அப்டேட் பண்ணிடுவோங்க. அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்தியா ப்ராப் டாட் காம்ங்கிற வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா அதில் வந்து பேமெண்ட் ஆப்ஷன் நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா நிறைய புரோக்கர்ஸு வராங்க, நல்லவங்களும் இருக்காங்க, டைம் பாஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வராங்க. அவங்களுக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்கணும், நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு ரியல் எஸ்டேட் மால் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த வெப்சைட்டுக்குள்ளே கொண்டு போகலான்னு ஒரு பிளானிங்கில் போயிட்டுருக்கோம். டெஸ்டிங் ஒர்க் முடிஞ்சு இப்போ லைவில் வந்துட்டுருக்கு. இது ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம ஜனவரி ஒன்றாந்தேதி தான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒர்க் ஆக போகுது. பாருங்கள், வெப்சைட்டில் போய் பாருங்கள், பார்த்து பயனடைஞ்சுக்குங்க. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வரும் பாருங்கள். இதான் ஸ்டேட் ஹைவேஸ் டச்சிங் ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், இந்த டச்சிங்லேருந்து அப்படியே கீழே இறங்கிக்குதுங்க ப்ராப்பர்ட்டி. இதான் அப்ரோச் ரோடுங்க. நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, தாராளமாக வாங்கலாம். இன்றைக்கி எப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே விவசாய பூமிகள் இதை பார்த்திங்கன்னா ஒரு கோடி ஒன்றரை கோடி பக்கம் ரேட் கோட் பண்ணுறாங்க. அதுலேயும் நம்ம எவ்வளோ கம்மியாக கொடுக்கணுமோ கொடுத்துருக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹைவேஸில் இருக்கனால யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட இந்தியா ப்ராப் டாட் காம்குள்ளே இதோட லொக்கேஷன் ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? அதில் ஒரு அட்வான்டேஜஸ்னால் லொக்கேஷன், ஃபோட்டோகிராஃபிஸ், கான்டாக்ட் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக பாருங்கள். இதே மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம கொடுத்துருக்கோங்க, பார்த்துட்டு தெரிஞ்சுக்குங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி, நல்ல ப்ராப்பர்ட்டி விலை கம்மியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் அதோட பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டிகள் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டைம் பாஸ் பண்ணுறவங்க தாராளமாக கூப்பிடவே கூப்பிடாதீங்க. தயவு செஞ்சு வேணும்னு நினைக்கிற மொத்தமே கூப்பிடுங்க. ஏன்னா ரொம்ப வேல்யூபிள் டைம்ஸ் நம்ம ஒதுக்கி ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எல்லாம் பல லட்ச ரூபா சேவிங் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க உடனடியாக கூப்பிடுங்க. அன்னூருக்கு மிக அருகாமையில் நல்ல ப்ராப்பர்ட்டி ஒன்று இருக்குது, பா வேணுங்கிறவங்க கூப்பிடலாம். எங்கே வேணுனாலும் சொல்லுங்கள். எவ்வளோ விலை கம்மியாக நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம் வெப்சைட்டில், பார்த்து பயனடைங்க. யாருமே எதிர்பார்க்காத விலையிலலாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆனால் வாங்கணும் நோக்கம் இருக்கிறவங்க மட்டுமே வரலாம். டைம் பாஸ் பண்ணுறவங்க வீடியோ மாத்திரம் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கூப்பிடுங்க. வெப்சைட் இணையதளத்துக்குள்ளேயும் போய் பார்த்துக்கோங்க. அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்குது, பார்த்து பயனடைங்கள். திரும்பவும் சொல்கிறேன், வாங்கணுங்கிற மட்டும் தொடர்புக்கு வரலாம். நன்றி, வணக்கம்.